வணக்கம் நண்பர்களே. Wall to wall Korean movie ஆக்சுவலாக இந்த மாதத்தோடைய ஸ்டார்டிங்கில் வந்தது. நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது தமிழ் வெர்ஷனில். ஸோ இந்த படம் பார்க்குறதா வேணாமா அப்படின்னு நான் சொல்கிறது விமர்சனத்தை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் வேறு யாராவது விமர்சனம் பண்ணி பார்த்துருந்தாலும் கூட நம்ம விமர்சனத்தை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். சரி, டக்குன்னு இந்த படத்தோட கதைக்கு போயிடலாம். இந்த படத்தோடைய ஹீரோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புவர் பாய், வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ வேலை பார்க்குற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு என்னன்னா தன்கிட்ட இருக்க பணத்தெல்லாம் வச்சு ஒரு ஃப்ளாட்டு வந்து வாங்குறாரு. மெயினான விஷயம் என்னன்னா, ஃப்ளாட்டு ஒன்று பிடிச்சிட்டாலே சொந்தமாக எனக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை அப்படி இப்படி பண்ணி காசை போட்டு புரட்டி வச்சு இஎம்ஐ எல்லாம் போட்டு ஒரு வழியாக ஒரு வீட்டை வாங்குறாரு. சரி, வீட்டை என்னப்பா கதை என்ன, ஒரு வீட்டை தானே வாங்குறாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஆரம்பத்தில் தோணுச்சு. சரி, வீட்டை வாங்குறாரு, வீட்டில் போய் குடியிருக்கிறாரு, சந்தோஷமா ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. பட் என்னதான் ஒரு வீடு வாங்கி வந்தாலும் அந்த கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு கூட அவர்கிட்ட பெரிய அளவில் காசு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ. வீடு வாங்கிட்டாரேங்கிறதுக்காக அவர் வந்து ரிச்சுன்னு சொல்லிட முடியாது. அது போக அவர் வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. தங்கருக்குன்னு ஒரு வீடு வாங்கியிருக்காரு, அவ்வளோதான். மற்றபடிக்கு இவர் வந்து ரொம்ப ரிஸ்கான ஆளு. ரிஸ்கான ஆளுன்னா இவர் வாழ்கிற வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐல தான் போயிட்டு இருக்காரு. ஒரு மாதம் வேலை இல்லைன்னா ஆளே காலி. அப்படி தன் வாழ்க்கையை வந்து ரொம்ப ஒரு கஷ்டத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு. சரி, ஏதோ கஷ்டப்பட்டாலும் தனக்குன்னு சொந்தமாக ஒரு வீட்டை வாங்கிட்டோமே அப்படின்ட்டு வீட்டை வாங்குறாரு. தலைவர் நைட்டு வீட்டில் தூங்குறாரு. ஒரு சத்தம் வருது. என்னடா இது சத்தம் வந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு 4 நாள் ஆக என்னன்னா ஒரு ஒரு சத்தமாக வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஃப்ளாட்டோடைய மெயினாக வித்தான் இல்லையா, அவங்ககிட்ட போய் கேட்கும்போது இல்லை அது கொஞ்ச நாளில் சரியாயிரும் அப்படின்னோடனே சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. என்னன்னா திருப்பி ஒரு சத்தம் வருது. உடனே மேலே அந்த ஒரு ஓப்பன் சீல் இருக்கால பார்த்துட்டு லைட்லாம் அடிச்சு பார்க்குற அப்படி என்னன்னே புரியல. போய் எல்லாத்துக்கிட்டையும் கேட்குறாங்க இந்த மாதிரி சத்தம் வருது அப்படின்னும் போது நாங்களும் ஒன்றும் இல்லைங்களே அப்படி இப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அந்த சத்தம் என்ன சத்தம், ஏன் அந்த சத்தம் வருது, என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது தான் நமக்கு தெரிஞ்சுது, ஓ இது ஒரு சின்னதாக ஒரு ஹாரர் மூவி மாதிரி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. சரி ரைட்டு, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கதாநாயகன் இப்ப இருக்கான். இதுக்குள்ள 2-3 கேரக்டர் வந்து உள்ள வைக்கிறாங்க. ஒரு லேடி கேரக்டர், இன்னும் 2 ஆள் கேரக்டர் உள்ள வருது. சரி, இப்போ என்னன்னா நம்ம கதாநாயகன் வந்து பாத்தீங்கன்னா அந்த சத்தத்தோடைய கேட்டு கேட்டு என்னாச்சுன்னா ஒரு மன அழுத்தம் வந்து கிரியேட் ஆயிருது. ஸ்ட்ரெஸ் 1, கடனோ கடன் 2, வேலை அழுத்தம் 3, அதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கையில வந்து அடுத்தடுத்த சம்பவங்கள் எதுவுமே எதிர்பார்த்த அளவுக்கு நடக்கலாங்கிற ஒரு மன விருத்தி. சரி, ஒரு 4-5 பிரச்சனையை வச்சுட்டு ஒரு பிரச்சனை வாழ்ற மனுஷனுக்கே இவ்வளோ பிரச்சனைங்கும் போது 5 பிரச்சனையை வச்சுட்டு வாழ்ற அந்த மனுஷனுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டத்துல சைக்கோவே ஆயிடுறாரு. அப்படியே ஒரு மாற ஒரு ஒரு டைப் ஆஃப் ஜாம்பியாவே ஆறிடுறாரு. சும்மா என்ன சொல்றது, அப்படியே கட்டிச்சு ரத்தத்தை உரிகிற மனுஷன் மாதிரி ஆயிடுறாரு. அப்படி ஒரு வெறி கொண்ட ஒரு மனுஷனா மாறிடுறாரு. சரி, அவர் ஏன் இந்த மாற மாறுறாரு, அதுக்கப்புறம் அவர் இயல்பு நிலைக்கு திரும்பினாரா, தன்னோட வாழ்க்கை பயணத்தை நோக்கி போனாரா அப்படிங்கிறதா இந்த படத்தோட கதை. ஸோ இந்த கதையை வந்து ஒரு லெவலாக தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் படம் வந்து ஒன்லைனராக சொல்லணும் அப்படின்னா, அந்த சத்தத்தில் மனம் அழுத்தம் ஆகக்கூடிய ஹீரோக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதான். சரிங்க, இதுதான் படத்தோட கதை. கொஞ்சம் ஒரு ஹாரர் மிக்சிங்காகவும் ஹீரோக்கு ஒரு பிரச்சனையாகவும் சொல்லி இவங்க வந்து கதையை நவுத்துறாங்க. இதுல என்னன்னா, டேக் ஆஃப் ஆகிற இடமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கழிச்சு தான் டேக் ஆஃப் ஆகுது. எப்படி படம், அதுதான் சொல்றேன். ஆக்சுவலாக இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஃப்ரீயா இருந்தா பாருங்க, மற்ற வரைக்கும் சத்தியமா இது அப்படி பார்க்கக்கூடிய அவ்வளோ பெரிய ஒர்த்தான மூவி எல்லாம் வந்து கிடையவே கிடையாது. இந்த படத்துல ஒரு சூப்பரான விஷயம் வந்து டெக்னிக்கல் டீம் சூப்பரா இருக்கு, சவுண்ட் மேக்கிங் வேற லெவலு. ரெண்டாவது இந்த படத்துல வந்து விஎஃப்எக்ஸ்லாம் பெருசாக எதுவுமே கிடையாது. என்னன்னா அந்த ஃபிளாட்டுக்குள்ள வைக்கக்கூடிய அந்த ஷார்ட்ஸ் இருக்குல்ல, ரொம்ப சூப்பராக பண்ணிக்கிறாங்க. இல்லை என்னன்னா அதான் சொன்னேன், அந்த மேக்கிங் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மேக்கிங் பண்ணி சவுண்டு டிசைன் எல்லாம் வச்சு என்ன பண்றது, ஒரு மணி நேரம் போட்டு ஜவ்வு முட்டாய் மாதிரி இழுத்து கடைசியில் ஒரு 20 நிமிஷம் வந்து ஒரு ஜாலியாக ஒரு த்ரில்லாக கொண்டு போய் முடிச்சிருக்காங்க. ஒரு சில சீன்ஸ் ட்விஸ்ட் படத்தில் ஒரே ஒரு ட்விஸ்ட் தான் அப்படியே வச்சு கொஞ்சம் நல்லா வச்சு முடிச்சிருக்காங்க. ஸோ ஃப்ரீ டைம் கிடைச்சா பாருங்க. மற்றபடிக்கு இந்த படம் வந்து அவ்வளோ பெரிய படம் சூப்பர்லாம் வந்து கிடையாது. இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய மார்க் 2.5 அவுட் ஆஃப் 5க்கு. ஓகேங்க, thank you.